37.
வருகின்ற காலைக்கு அக்னி டிவி கிஃப்ட் பாக்ஸ் 1, கோயில்சோரம் அண்டா 1, பாப்பி தாலி 1, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் 1. விட்டுறாத விட்டுறாத விட்டா குத்து விட்டுறாத பொறுமையா இல்லை.
காஞ்சாம்பட்டி செல்வகுமார் மாட்டின் பெயர் சுதன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர், சிறப்பான ஜம்பிங், சிறப்பான குடி.
செல்வகுமார் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆகா மாடு மாடு புடி மாடு விட்டு அவனுக்கு தம்பி. ஏ கந்தா, அவனுக்கு தம்பி கொடு. இந்த மாடு வெற்றி மாடு.
தென்காசி மாவட்டம் தோடங்காடு
ஏ 17 17 17
17.
பொன் பாண்டியன் செகரிஸ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
17 17.
தென்காசி மாவட்டம் தோடங்காடு.
சிறந்த காலை உரையாளருக்கு
இந்த காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு சூப்பரா நிக்குது. அமைச்சர் மூர்த்தியார் என்ன பாக்குற? ஆகா ஆகா சக்க என்ன திரும்ப. ஆகா சூப்பர் மாடு வெற்றி மாடு.
பாலமேடு பழகமணி கருப்பணசாமி அழகன் பிரதர்ஸ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
பின்னால
மாடு வந்துருச்சு.
பாலமேடு பழகமணி
வருகின்ற காலைக்கு காவேரி வழங்கும் அண்டா 1.
பண்ணிக்கிறோம். இது ஒரு சாப்பாடு சாப்பிட முடியாது ஒரு ஆளு.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க மாடா.
சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள். சூப்பர், சிறப்பான மாடு சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சிறப்பான மாடு, மாடு வெற்றி. அண்ணாச்சி வாழ்த்துக்கள். சிறப்பான மாடு, பொங்கல் நல் வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க.
குன்னவம்பட்டி பெரியவரப்பன் மகன் தங்கப்பாண்டி கோயில்காடு அவுத்துவிடப்படுகிறது.
வா. சைக்கிள் சைக்கிள்
மாட்டின் பெயர் செல்வா.
உள்ள வந்தா ரைட்டு, மாடிக்குள்ள வந்தா ரைட் சைடு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் கூட்டம்லாம் பாத்துக்கோங்க சார். கொஞ்சம் அங்க கூட்டமா இருக்கின்ற மாதிரி சொல்றாங்க.
இங்க 3 கேமரா தனியா இருக்கு பாரு,
கலெக்ஷன் பாயிண்ட்லாம் மாடு வர்றதை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
சூப்பர் தம்பி, சூப்பர், சிறப்பான மாடு.
பாத்துட்டியா?
பாலமேடு
சூப்பர்.
யார் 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 இங்க?
விட்டுறாத. ஆக சிறப்புடா மாடு மாடு.
காலை அவுத்துவிடப்படுகிறது.
வாங்கிக்க.
பாலமேடு கிழக்கு
வாடா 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 வாடா.
சுவாமி காலை அவுத்துவிடப்படுகிறது.
21 வாழ்த்துக்கள். வா, பொங்கல் வாழ்த்துக்கள். வா, பரிசு வாங்கிக்க. வருகின்ற காலைக்கு கோயம்புத்தூர் கோயில் வழங்கும் அண்டா 1. சரிங்க சார். ஏ மாறாட்டு தக்கன. ஆகா உள்ள நிக்குது தம்பி, பார்த்து.
கொஞ்சம் பொதுமக்கள் வெளியில போக சொல்லுங்க.
ஆகா சிறப்பு சிறப்புடா.
எங்க உள்ள இருக்காங்க பாருங்க
ஆகா வரக்கூடிய காலை பாலமேடு கிழக்கு திரு அழகன் பிரதேச காலை. சிறப்பான விளையாட்டு. அப்படி கூப்பிடு, அப்படி கூப்பிடு, மாட இதே வளர கூப்பிடு, மாட்டா கூப்பிடு. வருகின்ற காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் 1, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த 1, விவி சேர். சிறப்பு, சிறப்பான மாடு. ஒரு ரூபாய் போடல. பாட்டு மாடு, வெற்றி மாடு. தம்பி வாழ்த்துக்கள் தம்பி. வருகின்ற காலைக்கு
சார். அந்த போலீஸ் எல்லாம் வெளியே போக சொல்லுங்க.
ஆஹா கரூர்ல பரிசு கிடையாது.
போலீஸ் அந்த வண்டி எடுத்துட்டு போய் அவங்க எல்லாம் வெளியேற்றி விடுங்க.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு
எல்லாம் உள்ளே நிக்கிறாங்க.
காலைக்கு கரூர் பாப்பி மெத்த 1, சத்ராஜ் சிதம்பரம் அண்டா 1, சர்ப்ரைஸ் சேர் 1.
கொஞ்சம் உங்க வெஹிக்கிள் எடுத்துட்டு போய் அவங்க எல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
அவனோடு
ஐயூர் கருணமலை சுவாமி கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு வா.
சத்திராடி சிதம்பரம் அண்டா 1, சர்ப்ரைஸ் சேர் 1, கரூர் பாப்பி தான் 1, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு கிஃப்ட் பாக்ஸ் 1, விளையாண்ட சைக்கிள், சுத்துனா சைக்கிள், சுத்தம் இல்ல வாங்க பர்சன்ட் போயிட்டு மாடு வெட்டி மாடு தம்பி பாத்துக்கள். என்ன சிவனே போறோம். பாப்பி வழங்கும் தானே 1. ஏய் அங்கு ஆஹா சூப்பரா தம்பி. மாடு குடி மாடு இல்ல, பாத்துக்கள். ஏய் மாடுகள், ஏய்
மாடுகள் உள்ள வரும்போது அந்த டிஃபன் பாக்ஸ் வேண்டி போட்டு விடுங்க. இங்க வச்சு கொடுக்காதீங்க, உள்ள வரும்போதே போட்டு விடுங்க.
மாடு வெற்றி மாடு. ஆ வருது, ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
நொண்டிசாமி கோயில் காலை அவுத்து விடப்படுகிறது.
சூப்பர். வாங்கி அடுத்த மாடு வருகின்ற காலைக்கு தங்க காசு கொடுக்குது மாடு, தங்க காசு கொடுத்தாங்க. ஆஹா
சத்திரப்பட்டி பூமி காலை காலையின் பெயர் முருகன் காலை அவுத்து விடப்படுகிறது.
மாடு மாடு கிடையாது. மாடு கிடையாது தம்பி, வா தம்பி, எங்க இருந்து விழுந்து முடிக்க விட மாட்டேன். அது வீரனுக்கு அழகு இல்ல. விட்டு போடு, பரிசு போடு. மாடு வெற்றி மாடு. மாத்தி மாத்தி கொடு. வழங்கு கிஃப்ட் பாக்ஸ் 1, சர்ப்ரைஸ் 2. சூப்பர். பிஆர் கால சிறப்பான கால மாடு வெற்றி. வாங்கிக்கிறேன் என்னாச்சு வாங்கிக்கிறேன். சைக்கிள் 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 எடுத்து கொடு. சைக்கிள் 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 மூர்த்தியார் வழங்கு டிஃபன் பாக்ஸ் 1.
அவுத்து விடப்படுகிறது.
ஆகா ஒரே ஒரே படி. ஆகா சூப்பரா பாபா, அழகு சிறப்புடா, சூப்பரான பொடி, சிறப்பான மாடு, அழகு சூப்பர். விடு மாடு மாடு புடி மாடு விட்டு விட்டு தம்பி மாடு புடி மாடு விட்டா. ஏய் ஏன் கத்துற? அவுட் பண்ண கத்தக்கூடாது. வாங்கிக்க சைக்கிள் சைக்கிள். ஏய் பரிசு உங்களுக்கு தம்பி. டேய் இங்க வாடா.
அடுத்த மாடு கேப்டன் நினைவாக SPL தவளை மாடு.
மாடு உரிமையாளர்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க.
சிவன் அண்டா 1, சர்ப்ரைஸ் 1. சூப்பர் சிறப்பான மாடு வெட்டி மாடு.
பால்சாமி மாடு அவுத்துவிடப்படுகிறது. சீமான் முரசு மாடு பெயர்.
சூப்பர் சிறப்பான மாடு. ஆஹா இல்ல மாடு பிடி மாடு. தலைவா வா தலைவா, மாடு பிடி மாடு எங்க இருக்க என்ன பாக்குற? வாழ்த்து 4 நம்பர் 24.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது பாய், மாடு பாத்துக்கோங்க. ஏ மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
ராஜபுர அர்ஜுனன் சேங்கை காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாடு வருது, மாடு வருது, திரும்ப வருது.
வருகின்ற காலைக்கு மண்டா ஒன்று, கரூர் பாப்பி தலைவர் ஒன்று,
மாடு ரிட்டர்ன் வருது.
ஏய் ஏய் பாய் ஏய்
கற்பாவூரணி கார்த்திகா கணேசன் கிஃப்ட் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். மாடு வெற்றி மாடு.
பாலமேடு வடக்கு தெரு துணை சேர்மன் எம்
மாடு வாங்கிட்டு போ. ஒன்று, சிதம்பரம் அண்டாளன் ஒன்று, கரூர் பாப்பி தலைவர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி பாக்ஸ் கிஃப்ட் ஒன்று. புடிச்சுக்க, சரியான தம்பிங்க தம்பி, சூப்பர் தான். ஆகா தம்பி வெற்றி வாழ்த்துக்கள். வாங்கிக்க சைக்கிள் வாங்கிக்க.
பாலமேடு கிழக்கு தெரு காந்திராஜன் நினைவாக பாலமேடு பாலமேடு முன்னாள் கிராம கமிட்டி செயலாளர் காந்திராஜன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஒன்று, கரூர் பாப்பி தலைவர் ஒன்று, விளையாட்டு சைக்கிள் அண்டா கொடுத்துடு. ஏ மாடு எவ்வளோ?
ஏய் சாப்பாடு
ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று. வருகின்ற வேலைக்கு சைக்கிள். இன்னும் 5 பேர் புடி, இன்னும் 6 பேர் பிடிக்கணும். மாடு வெற்றி மாடு. மாடு வாங்கிட்டு போ.
கமிட்டி இந்த முதல் பரிசு சொல்லிவிடுங்க. அப்பப்ப மாடு 3 மாடு பின்னால வருது. 3 மாடு. ஏ 3 மாடு வருதுமா?
மாடு ஒதுங்க. ஆ சூப்பரா தம்பி, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு.
3 மாடு வருது.
விட்டா விட்டாத.
திமுக
ஏ மாடு
கவுன்சிலர்
சூப்பர். ஆஹா சிறப்பு மாடு.
சிரண்ட கட்டுப்பட்டி ரவி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
புடி மாடு விட்டு விட்டா மாடு மாடு விட்டு. நம்பர் 5 ராஜா தம்பி, அப்புறம் மொத்தம் கொஞ்சம் ஓடியா. சூப்பர். வர பரிசு பரிசு வாங்கடா. ஏ தம்பி இங்க பரிசு வாங்கடா.
மாடு வைரவர் மாடியா அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு சிதம்பரம் அண்டா சூப்பர். கவுரு வந்தா மாடு, மாடு நல்ல மாடு. கவுரு மாடு
திருப்பி வாடி வந்து உள்ள கயிறோட வரும்.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி வழங்கும்
முக்குடி ஜல்லிக்கட்டு பேரவை மலேசியா சிவகுமார் காலை அவுத்துவிடப்படுகிறது.
எல்லா மாடும் கயிறோட போகணும். கயிறோட
வேஷ்டி எல்லாம் வெளியே எடுத்து போடுங்கண்ணே.
வருகின்ற காலைக்கு துளசிதம் அண்டா ஒன்று, காரியம் சிறப்பான மாடு.
மாட்டுக்கு பின்னாடி கிரவுண்டுக்கு வரும்போதே மாட்டுக்கு வேஷ்டியை போட சொல்லுங்கண்ணே.
யூனியன் சேர் ஒன்று, மாடு காட்டு பரிசு போ. கரூர் பாப்பி வழங்கும் கார் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் பாக்ஸ் ஒன்று.
மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி ஜல்லிக்கட்டு மாடு மாட்டின் பெயர் அழகு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பரா. யூனியன் சிறப்பான மாடு பிடி மாடு. இழுத்துணும் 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 இழுத்துணும். மாடு பிடி மாடு.
அவர்களுக்கு கொடுப்பாங்க. அவருக்கு அண்ணன் என்ன வேண்டாம். வருவாய் கோட்டாட்சியர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பேரூராட்சியின் உதவி இயக்குனர்
அமைச்சர் கொடுத்துரு எடுத்தியா? அமைச்சர் பத்தி எடுத்துட்டியா?
பாலமேடு குமார் அபிஷேக் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பயிற்சி ஆட்சியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பாலமேடு குமார் அபிஷேக் மாடு அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாட்டுக்கு எம்பி ஆம்புலன்ஸ் வாங்க மண்டா 1, தலைவாணி 1,
காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பாபி தலைவாணி 1, கார்த்திகை கன்ஸ்ட்ரக்ஷன் பைபாஸ் மதி வெங்கடேசன் பகுதி செயலாளர் சார்பாக வெள்ளையம்பட்டி வெள்ளத்துறை இபி ஜில்லா மறை காலை அவுத்துவிடப்படுகிறது.
போத்தீஸ் வழங்கும் சேலை ஒண்ணு.
இந்த மாடு தானே? பாலமேடு வடக்கு தெரு ஜெயகிருஷ்ணன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
PV EAP hair shampoo silver அண்டா 1, போத்தி சலங்கம் பட்டிச்சலை 1, 1, மிக்சி 1, அஞ்சாவது வழங்கும் குடம் 1, பாப்பி சலங்கம் தலவாணி 1.
உதவி ஆட்சியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
வாவிடாமருதூர் யூடியூப் சார்பாக கல்லந்தரி சந்தோஷ மாடு அவுத்துவிடப்படுகிறது.
விருதுநகர் உதவி ஆட்சியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஏ ஒருத்த மரம் ஒரு திரும்ப மறுபடி சிறப்பு சிறப்பு.
கருவனூர் காரைக்கருப்பு பட்டத்தரிசி அம்மன் பாலவெள்ளி வெள்ளி முருகன் கோயில் காலை அவிழ்த்து விடப்படுகிறது.
தம்பி இப்ப புடிச்சு ஒண்ணு செய்ய முடியாதா?
வீரமங்கை மாடு வருதுயா.
மாடு வெற்றி மாடு.
அடுத்த மாடு வீரமங்கை.
தம்பி போத்தி சொல்லுங்க பட்டுப்பட ஒன்று சர்ப்ரைஸ் சேர் ஒன்று விளையாண்ட சைக்கிள்.
உள்ள போயிடுச்சா?
மாடு வெற்றி மாடு.
இது இது மாடு
பேன் ஒன்று சர்ப்ரைஸ் சேர்
நாட்டமங்கலம் தனசாரன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாடு வெற்றி மாடு.
பாலமேடு வடக்கு தெரு
காலைக்கு மாடு வெற்றி மாடு.
சிவகங்கை மாவட்டம்
மாடு வெற்றி மாடு. B9 நிவாரண வழங்கும் டிராலி பேக் ஒன்று. வருகின்ற காலைக்கு அயநாட்டில் வழங்கும் அண்டா ஒன்று. அமைச்சர் மூர்த்தி மாடு
திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில் பட்டி சின்ன மாடு அவுத்துவிடப்படுகிறது.
விட்டா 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 தம்பி விட்டுடா விட்டுடா தம்பி விட்டுரு விட்டுடா 37 37.
திண்டுக்கல் மாவட்டம்
ஆகா நிக்கிறாக சூப்பர். தம்பி புடிங்கடா. மாடு வெட்டி மாடு திரும்புது.
எந்த ஊரியா? எந்த ஊரியா? மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி குன்றக்குடி முத்த கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அண்ணா விளையாட சைக்கிள் சொல்லு விரிவம் ஒரு சிறப்பு நம்ம வெற்றி.
மதுரை மாவட்டம் மண்டையம்மன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
தம்பி கவலை மாடு ஹெல்மெட் ஒன்று சர்ப்ரைஸ் உள்ள போன உள்ள சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. மாடு வெற்றி மாடு.
அடுத்த மாடு இரும்பாடு முத்துப்பாண்டி திமுக அவுத்துவிடப்படுகிறது.
அனைத்து மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி வழங்கும்
பா இந்த மாடு டேய், இந்த மாடு
தம்பி விளையாடுறா அண்ணாச்சி விளையாடுறா கரெக்டா இருக்கு போயிட்டு சூப்பர்.
இரும்பாடு முத்துப்பாண்டி திமுக ஒன்றிய கவுன்சிலர் காலை அவுத்துவிடப்படுகிறது. பாலமேடு மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலை காவிரி அந்த காவிரி அண்டா ஒன்று. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் கிட்டு பாக்ஸ் ஒன்று. சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. சூப்பர். ஆறு சூப்பரா. இந்த மாட்டுக்கு தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் கிட்டு பாக்ஸ் ஒன்று. ஆக கார் சிறப்பு நம்ம.
பாலமேடு காளீஸ்வரி எம் கோபாலகிருஷ்ணன் பேட்டை வீரன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சைக்கிள் வருகின்ற காலைக்கு சென்னை நிவாரணம் வழங்கும் டிராலி பேக் ஒன்று, சேர் ஒன்று, அமைச்சர் மூணு சரியான சிறப்பு தம்பி.
ஐயா வீரமங்கை காலை வருதியா? வீரமங்கை காலை திண்டுக்கல் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் சார்பாக திண்டுக்கல் மதுரை மாவட்டம் கோயில் பாப்பாவுடைய விக்னேஸ்வரன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு காவலர் அண்டா ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, சப்பை சேர் ஒன்று.
ஐயா இது மாதிரி சுத்துமாடு புடிச்சுக்க.
சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள் பேசும் சொல்லப்பட அமைச்சர் அமைச்சர் சைக்கிள் சுத்த சொல்ல சுத்த சொல்றேன், சுத்த சைக்கிள் வாங்கிக்கிறேன்.
கோயில் பாப்பாவுடைய விக்னேஸ்வரன் காலை.
இது பாலவரத்து கிட்ட கேட்டா இருப்பேன் சொல்றேன். ஆக சூப்பர், ஆக சாப்பிடு, ஆக சூப்பர், அரசாக்க சூப்பர், ஆக
மதுரை மாவட்டம் தாரஸ் மோகன் நினைவாக மாடு
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கிறேன். சூப்பர், வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் மாட்டுக்கு வாங்கி போ.
தேவரகுமார் மாடு வீரன் அவுத்துவிடப்படுகிறது.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்க. டோக்கன் இருக்கு. வெள்ள சட்டை அண்ணாச்சி, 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 வாழ்த்துக்கள். சைக்கிள் டோக்கன் சாயந்தரம். மாடு புடி மாடு 47 புடி மாடு விட்டு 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 மாடு புடி மாடு தம்பி 47 வரா வர வரா 47 வரா.
அழகர்மலையான் கோவில் காலை பாலமேடு வடக்கு தெரு முத்தைய மாடு அவுத்துவிடப்படுகிறதுயா? வடக்கு தெரு முத்தைய மாடு அவுத்துவிடப்படுகிறது.
நாளைக்கு டிஏபி அண்டா ஒன்று, மாசா வழங்கும் கிட்டுப்பாக்கு ஒன்று. ஆக சூப்பர், ஆக மாடு வெற்றி மாடு. அண்டா ஒன்று, சபை சேர் ஒன்று.
பாண்டிசாமி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஆக தம்பி பாத்துனேன். அண்ணாச்சி மாத்தி அண்ணாச்சி ஒரு பாத்து வாங்க, அங்க பாக்க
மாட்டு மாட்டு உரிமையாளர்கள் கிளம்புங்க இடத்துல.
ஒன்று, செல்வட்டு ஒன்று, சர்பை சேர் ஒன்று. சேர பாக்க தள்ளுங்க உள்ள வரேன்.
15 பி மேட்டுப்பட்டி மலைச்சாமி மாடு.
மாட்டு உரிமையாளர்கள் வெளியில போங்க.
கரூர் பார்வை சரவாணி சூப்பர், சிறப்பான மாடு, வெற்றி மாடு கொடுத்து விடு. அனைத்து மாடுக்கு ஒன்று வேட்டி ஒன்று வழங்கப்படுதுப்பா.
பாலமேடு சின்ன அடக்கி மாடு வருதியா? அவுத்துவிடப்படுகிறது. பாலமேடு சின்ன அடக்கி மாடு.
ஒரு மாட்டுக்கார டக்கு நான் கிளம்பி போறேன். மாட்டுக்கார கிளம்புங்களா
போலீஸ் எல்லாரும் வண்டியில ஏறிக்கோங்க, கீழே நிக்காதீங்க, எல்லாம் வண்டியில ஏறுங்க.
வருகின்ற சூப்பர். ஆகா தம்பி விட்டுறாதா தம்பி, சிறப்பான விடுறா, அப்படியே பிடிச்சி கிட்டி விடாத. சூப்பர் புடி. தம்பி தம்பி
பாலமேடு கேப்டன் நினைவாக NSP காலை அவுத்துவிடப்படுகிறது.
கிட்டி விடாத.
சொல்லுங்க.
மாடு மாடு புடி மாடு விட்டு வாங்கிக்கிறேன்.
பாலமேடு கேப்டன் நினைவாக NSP காலை அவுத்துவிடப்படுகிறது.
விடுற வருகின்ற பாலமேடு சுகன்யா மயில்வாகன் மாடுப்பா.
சொல்லிட்டு இருக்கேன்.
மாடு அவங்க இருக்கிறீங்க. இந்த மாடு பரிசு இல்ல, மாடு பரிசு பரிசு இல்ல இந்த மாட்டுக்கு.
மாடு அவுத்து
தம்பி கவுண்டர் பரிசு அவரு எப்படி கொடுப்பா? இந்த மாடு பரிசு கிடையாது.
ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு.
பரிசு மாடு பரிசு இல்ல விட்டு
அழகாபுரி மருது அவர்களின் ஐயூர் மதவரி சுவாமி காலை அவுத்து விடப்படுகிறது.
மாடை கொஞ்சம் சீக்கிரமா அவுத்து விடுங்க.
சொல்றா.
இப்ப மாடு சீக்கிரமா அவுத்து விடுங்க. கயிறை அறுக்காம அனுப்புறீங்க.
வருகின்ற காலைக்கு
கயிறை ஒழுங்கா அறுங்க.
ஐடி சிலங்க ஒன்று
மாடகிரி
சூப்பர்.
ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க.
நினைவாக வில்லி மாடு அவுத்து விடப்படுகிறது.
தம்பி ஒரு வெற்றி
ஐயா வீரமங்கை காலை வருதியா? வீரமங்கை காலை.
தம்பி
தம்பி உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னா கொஞ்சம் வெளியில போங்க.
மாடு வெற்றி மாடு விட்டு தம்பி ஒரு ஆள் பிடிக்கணும்.
மாடகிரி கருணாமலை நினைவாக வில்லி மாடியா வீரமங்கை காலை வருகிறது.
மாடு வெற்றி மாடு விட்டு. மாடு பிடி மாடு இல்ல விட்டு. ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடி. தம்பி மாடு வெற்றி மாடு நீ போட பரவாயில்ல. இங்க
தம்பி 51 நம்பர் ஏதோ அடிபட்டிருக்கா உங்களுக்கு?
பாலமேடு வடக்கு தெரு முத்தையா வீரமாடு காலை அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு காவிரி அண்டா ஒன்று கரூர் காட்டுக்கு தங்க நாணய வீரமங்கைக்கு தங்க நாணய ஆத்மா இந்த மாடு தங்க காசு சூப்பர் மாடு வெற்றி மாடு வாங்க
தம்பி 7ஆம் நம்பர் மாடுபிடி வீரர் தம்பி கொஞ்சம் இல்லப்பா, காயம் பண்றதுக்கு வைத்தியம் பண்ணுங்க, வைத்தியம் பண்ணிட்டு வாங்க.
கருவனூர் விடப்படுகிறது.
இங்கே சொல்ல சொன்னேன்.
என்ன தம்பி
வருகின்ற காலைக்கு ஐடி அண்டா ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, கரூர் பாளையம் தலானி ஒன்று, விளையாட்டு சைக்கிள்.
கயிறு அவுக்குறவங்க பின்னாடி
மாடு புடிமாடு
வாங்கடா.
கரெக்டா பக்கத்துல அவுத்து விடுங்க.
இல்ல சூப்பர்.
பாலமேடு ஆட்சியின் சார்பாக
நிறைய மாதிரி கயிறு
ஏய் தம்பி
சப்பை சேர் ஒன்று, கரூர் பாளையம் தலானி போய் பாரு வெற்றி மாடு.
நல்லா இங்கிட்டு பாரு, இங்கிட்டு ஒரு கேமரா பாருடா தனியா. இங்கிட்டு இருக்க போட்டிருக்கேன் பாரு, தனியா கட்டியிருக்கேன் பாரு மாடு
கயிறு அவுக்குறவங்க கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம்
விருதுநகர் மாவட்டம்
தனியா கட்டியிருக்கேன் அங்க இருக்கேன் பாரு.
அவுத்து விடுங்க.
இல்லையா தம்பி?
வருகின்ற காலைக்கு மாசா ஒன்று,
செல்லையா வீட்டு காலை வீரா மாலை அவுத்துவிடப்படுகிறது.
ஏய் இங்கிட்டு இருக்கலடா, இங்கிட்டு பாரு, எல்லா கேமரா பாடுறா, வார்டுல இருக்க எல்லா கேமரா பாடுறா தம்பி.
நீலமோகன் வடத்திரு நீலமோகன் அவர்கள் வழங்கும் அண்டா ஒன்று, சப்பை சேர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் கிட்டு பாக்ஸ் ஒன்று, மாசால கிட்டு பாக்ஸ் ஒன்று, கரூர் பாப்பி தாய் ஒன்று, விளையாட தங்க காசு.
ஏய் இங்கிட்டு கேமரா தெரியுதா தெரியல, பேசுறேன் கேக்குதா கேக்கலையா?
மாடை கொஞ்சம் சீக்கிரமா அவுத்து.
சரியா தெரியா தெரிஞ்சா தெரியல உனக்கு?
பாலமேடு ரவி சார்பாக நிலையூர் மணிகருப்புசாமி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். ஆகா மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி மாடு.
பாலமேடு ரவி சார்பாக நிலையூர்
ஆறா சக்க சரியா குத்து. ஆகா விட்டுறாத, விட்டா குத்து. ஏ ஒளியில ஒரே புடி கிட்டி போடாத. சூப்பர். ஆகா 6 37 சூப்பர் இப்படி வர்றான். ஆகா சூப்பர். மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி மாடு. சூப்பர்.
தமிழ்நாடு அவுத்துவிடப்படுகிறது.
வாங்கிக்க. இருள தம்பி உங்களுக்கு பாடி போகணும்ல.
ஆண்டோடு தமிழ்நாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ஏய் நீ ஏன் ஃபாலோ பண்றாங்க இதுக்கு? நான்
நவீன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு AK மலர் வழங்கும் அண்டா ஒன்று, ஜி தமிழ் வழங்கும் பெண் ஒன்று, சர்பை சேர் ஒன்று, அமைச்சர் வழங்கும் குத்துப்பரிசு ஒன்று. வாங்க கொண்டு சூப்பரா. ஆகா மாடு புடிமாடு விட்டு, மாடு புடிமாடு, மாடு புடிமாடு, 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 புடிமாடு.
கீழச்செல்வம்பட்டி ஆனந்தன் செல்வியம்மாள் துணை அரியமலை கருப்புசாமி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
தம்பி விடுவா 25 25 விடியா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் முதல் பரிசு ஒரு டிராக்டர். சிறந்த மாடுபிடி வீரருக்கு.
வருகின்ற ஜி ஒன்று அமைச்சர் வழங்கும். தம்பி கொண்டு கொடுக்காத. அவங்க ஒரு அண்ணாச்சி மாட்டுக்கிற அண்ணாச்சி வாழை முடிச்சா உனக்கு பாத்துக்க.
மதுரை மாவட்டம் கருவனூர் நொண்டி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். ஒரு ஆள் கொடு.
சரி சரி, பின்னாடி கவனம் அடுத்த காலைக்கு.
கருவனூர் நொண்டி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஏ மாடு அப்படி விட்டுறாத, விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டு விட்டு தள்ளு. தள்ளி விட்டா தம்பி.
மாட்டு ஓனர் கிரவுண்ட்ல நிக்காதீங்க.
ஏ மாடு பிடி, மாடு விட்டு, மாடு விட்டு விட்டா பிடி, மாடு கொடு, பரிசு கொடு. 37 37 37 வாங்கி கொடு. ஏ பரிசு.
போயிடுச்சா மாடு போயிடுச்சா?
அனைத்து மாடுக்கும் அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் வேட்டி வழங்கப்படுகிறது.
மதுரை மாவட்டம் திருப்பரியா தியேட்டர் உரிமையாளர்
காவலர் அண்டா ஒன்று மாடு
மாண்புமிகு தமிழக முதல்வர் சிறந்த காலைக்கு ஒரு டிராக்டரும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு கார் பரிசு.
மாட்டை அங்கிட்டு போய் பிடிங்கப்பா.
எப்பா பின்னாடி மாடு வருது தம்பி, மாடுபிடி வீரர் களத்துல இருக்கவங்க
மாட்டு ஓனர்ஸ் அந்த பக்கம் போங்க.
மாட்டு ஓனர் காலையை பின்னாடி பத்தி விடக்கூடாது, பின்னாடி போங்க.
வருகின்ற காலைக்கு 3000 நைட்டு வழங்கும் டிராவல் பேக்
ஸ்ரீதர் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சரி எப்பா எல்லா பக்கமும் மாடு நிக்குது.
ஒன்று.
ராஜா கோயில் ஸ்ரீதர் காலை.
வீரர்
டிராவல் பேக் ஒன்று, பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று.
பாலமேடு தென்மலை கருப்பு சக்தி மாடு மணி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு பிடிமாடு வா. 37 37 மாடு பிடிமாடு தம்பி, நீ கிளம்பு வா.
தென்மலை கருப்பு.
வருகின்ற காலை ஜீ தமிழ் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, சப்ரைஸ் ஒன்று.
தேனி மாவட்டம் பட்டி மாடு
தங்க நாணயம் இந்த காளைக்கு
கேபி பாண்டிய ராஜ்குமார் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்தபடியாக
இந்த தேனி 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 மாட்டுக்காரவங்க வாங்கப்பா.
பாலமேடு சாத்தாங்கர் நகர்
அண்ணன் வழங்கும் தங்க நாணயம். வருகின்ற மாடு விளையாண்டா தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வழங்கும் தங்க நாணயம். அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, சேர் ஒன்று. சூப்பர். நல்ல மாட்டுக்கு வெற்றி.
பாலமேடு கிழக்கு தெரு சங்கரி கருப்பு காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாடு
பாலமேடு கிழக்கு தெரு சங்கரி கருப்பு காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஓனர் மட்டும் நில்லுங்க, மாட்டின் உரிமையாளர். பரிசு வாங்கினவங்க கொஞ்சம் விலகிக்கங்க.
ஆகா ஏ சூப்பர் தம்பி.
அதனை பழனியாண்டி மாடு
ஆகா சூப்பரா. மாடு விட்டு மாடு. ஏ மாடு விட்டுடா. ஏ புடி மாடு விட்டு. மாடு புடி மாடு.
காலை அவுத்துவிடப்படுகிறது.
37 37 37 37 கண்டா 37.
பழனியாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது. அதனை பால்காரு
வருகின்ற காலைக்கு அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, ஐடி செல்வம் அண்டா ஒன்று. குடுத்துவிடு. மல்லிகைப்பூ குடுத்துடுவாரு. ஏ மஞ்சள் சட்டை மஞ்சள்
முத்துப்பாண்டி திரு குருப்ஸ் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஒன்று, காப்பில் பால் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. மாடு சொல்றாங்க, ரைட்டு சொல்றாங்களே.
மாட்டு உரிமையாளர்கள் வெளியே போங்க.
ஆகா சூப்பர். மாடு வெட்டி மாடு. தங்க அரசு தான், தங்க அரசு, தங்க அரசு இங்க. அமைச்சர் அடுத்து வருகின்ற
ஏங்க மாடு
மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடுக்கு சூப்பர் சிறப்பான மாடு.
பாலமேடு வடக்கு தெரு சுந்தரராஜ் மாடு.
சைக்கிள் மாடுக்கு அமைச்சர் மூர்த்தி.
பிஎன்கே பார்மசி வழங்கும் குக்கர் 1.
திருப்பாலை சிறு
அடுத்த மாடுக்கு பனை ராஜ்குமார் வழங்கும் அண்டா 1.
அந்த மாட்டு உரிமையாளர் மாட்டை பத்திட்டு போங்க.
சுசி அருண் மோட்டார்ஸ் எஸ் கந்தசாமி வழங்கும் ஹெல்மெட் 1, கிஃப்ட் பேக் 1. வசந்த்
திருப்பாலை சிறு அன் உள்ள போயிட்டா. சிவகங்கை சீமை
47 மாடை ஒருத்தர் தான் பிடிக்கணும்.
சீமான் முரசு மாடியா.
மாட்டு கொம்ப பிடிக்க கூடாது. 37 37.
பேரு சின்ன கலை மாடு சூப்பர். ஆகா வீரமங்கை சூப்பர். வாழ்த்துக்கள் வாங்கிக்க. வா வா வாங்க வா தங்கச்சி.
காளியம்மன் அண்ணன் பி முத்துப்பாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற சைக்கிள் வாங்கிக்கிறேன், சைக்கிள் வாங்கிக்கிறேன் தம்பி. ஒரே ஒரு பரிசு மாடு வெட்டி மாடு வெட்டி மாடு விட்டு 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 பரிசு அண்டா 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 ஒரு மாடு வாய்ப்பு ஒன்று, சேர் ஒன்று, அமைச்சர் வழங்க கிஃப்ட் பரிசு ஒன்று. சூப்பரா தம்பி. ஆகா சிறப்பான வீரா வீரங்க 37.
அரிட்டாபட்டி சுமதி காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஏய் தம்பிடா, டேய் ஒரு பரிசு விடுடா.
அரிட்டாபட்டி சுமதி காலை அவுத்துவிடப்படுகிறது.
வீர பரிசு அவன் தூக்குற நீ தம்பி, அது வருவான்டா. விளையாடுச்சா விளையாடு சைக்கிள். வருகின்ற காலைக்கு காவல் மண்டா ஒன்று, சர்பை சேர் ஒன்று, காப்பி வழங்கும் தலைவர் ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பரிசு ஒன்று. மாடு வெற்றி மாடு பரிசு வாங்கிட்டு போ. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கும் டிராக்டர் ஒன்று, சிறந்த மாடு வீரருக்கு தமிழக துணை முதல்வர் வழங்கும் கார் ஒன்று. சூப்பர் செவ்வ மாடு, சிறப்பான வெற்றி மாடு. பரிசு பரிசு போ. ஏ மாடு, ஏய் தம்பி அண்ணாச்சி அப்புறம் விசிலடி போய் பரிசா வாங்கு வா.
காஞ்சிப்பட்டி
வருகின்ற கிஃப்ட் பரிசு ஒன்று, சூரிய வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, அண்டா ஒன்று.
போலீஸ் அந்த வண்டியோட அப்படியே வாங்க.
வெள்ளை வெற்றி மாடு.
மதுரை மாவட்டம்
புரியாது தம்பி. அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று.
காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆகா இன்னும் 10 பேர் பிடிக்கணும். மாடு மாடு வெட்டி மாடு, மாடு வெட்டி மாடு முடிஞ்சு. ஒரு ஆள் பிடி. தம்பி தம்பி வீரனுக்கு ஒரு ஆள் டீச்சர் ஒன்று, விவி சேர் ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, அமைச்சர் வழங்கும் கார் பாக்ஸ் ஒன்று.
பிடிக்காதீங்கப்பா.
மாடு மாடு வெற்றி மாடு. அண்ணாச்சி அப்புறம் துண்டு பரிசு வாங்கிட்டு போ. மீச தாத்தா கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, காப்பி தலைவர் ஒன்று.
சந்திரபட்டி பாண்டியனமாக பாண்டியராஜன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர் மாடு. தம்பி மாடு அண்ணாச்சி 10 தௌசண்ட் தௌசண்ட் பரிசுனாமா அமைதியா குடிங்க, விட்டு கொடுத்து புடி.
பாலமேடு
வீரனுக்கு அது அழகு. சூப்பர். ஆகா
மதுரை மாவட்டம் மங்களக்குடி ஆர்
சூப்பர். மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி மாடு,
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தர் தான் ஒரு மாடை பிடிக்கணும்.
மாடு வெட்டி, மாடு வெட்டி. மாடு வெட்டி பரிசு போ.
மங்களக்குடி ஆர் பாலா மாட்டின் பெயர் ஆண்டனி.
ஏய் பரிசு போ.
இல்ல இனிமே மாடை பிடிக்க கூடாது. அவனை பிடிங்க, அந்த பிரவுன் கலர் சட்டையை பிடிங்க. அங்க வந்தோடனே பிடிங்க. நீங்க அங்க வெயிட் பண்ணுங்க.
இந்த சுற்றின் கடைசி மாடு, இந்த சுற்றின் கடைசி மாடு வருகின்ற மாட்டுக்கு தலை ராஜ்குமார் அண்டா ஒன்று, பாப்பி தலை ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, எஸ்பி மருதப்பட்டு ஒன்று, சப்ளை சேர் ஒன்று, ஜிஐடி பிக்ஸ் பேக் ஒன்று, விளையாடு தங்காசு.
அவனை பிடிங்க, உள்ள தூங்க. அவனை அரெஸ்ட் பண்ணணும்.
ஏய் அண்ணாசு, என்ன
இந்த மாடை பிடிக்க கூடாதுங்க. உள்ள போன மாடை யாரும் பிடிக்க வேண்டாம். அதோட இது முடிஞ்சிருச்சு. அதுதான், அதை வெளியே அனுப்பி விடுங்க.
உள்ள மாட்டுக்காரங்க வந்து கால தும்முல ஊதி பூசினா மாடு அவுக்கப்படாது, பரிசு கிடையாது. பிடிச்சிருங்கடா, மாட்டை பிடிக்க மாட்டீங்க. கவர் இல்லைங்கடா தம்பிலா. 20 கவர் இல்லை தம்பி. கவர் வச்சு பிடிக்கிறீங்கடா தம்பிலா. இல்ல விளம்பரத்தை நிக்கிறேன் வந்து.
பாலமேடு ருத்ரன் சார்பாக வாயிடமரு முகேஷ் மூர்த்தி காலை அவுத்துவிடப்படுகிறது.
இவனை பிடிங்க, அவனை பிடிங்க. அந்த அந்த வாரம் பின்னாடி அவனை பிடிங்க. இல்ல பவுடரை போட்டீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுவேன். அடுத்த தடவை அந்த மாடை அவுக்க மாட்டோம்.
ஓகே மேடம், அதுக்கு ஆஹா சூப்பரா
வேற எந்த ஜல்லிக்கட்டை அவுக்க மாட்டோம்.
பாலமேடு ருத்ரன் சார்பாக வாவிடமரு
சூப்பர். ஆஹா மாடு வெட்டி மாடு
மாட்டு உரிமையாளர் நீங்க ஓரமா ஒதுங்கி நில்லுங்க.
முகேஷ் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பரா சிறப்படா. ஏய் சிறப்பா விடுறா சம்படா சிறப்பான மாடுடா.
மதுரை மாவட்டம் ஹரிகிருஷ்ணன் ஆதிலட்சுமி மஞ்சமலை கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
வெற்றி டேய் பரிசு வாங்க போட்டு வாடா.
கிருஷ்ணன்
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி
வருகின்ற
ஆதிலட்சுமி
போங்க.
காலைக்கு ஐடி அண்டா ஒன்று, பாப்பி
மஞ்சமலை கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
இந்த ப்ளூ கலர் சட்டை நீங்க யாருங்க?
தாய் ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, மாசா கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, அக்னி கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று.
இந்த ப்ளூ கலர் சட்டை நீங்க யாரு? வெளியே போங்க, வெளியே போங்க,
பாலமேடு
சூப்பர்
வெளியே போங்க.
வடக்கு தெரு மோகன் காலை
மாடு வெற்றி.
நிக்க கூடாது, வெளில
அவுத்துவிடப்படுகிறது.
அனிசி குக்கர் ஒன்று, அனிசி பெரிய அண்டை கூட கொடுக்காதே.
போங்க.
ஜீ தமிழ் வழங்கும் ஃபேன் ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, பாப்பி தாங்கி ஒன்று, சப்ளை சேர் ஒன்று, கந்தசாமி ஹெல்மெட் ஒன்று.
மாட்டு உரிமையாளர், மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
ஆஹா மாடு வெட்டி மாடு, மாடு வெட்டி மாடு வெட்டி.
தவுட்டாம்பட்டி பெரிய என்ற கிருஷ்ணன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது. தவுட்டான்பட்டி பெரிய கருப்பு என்ற கிருஷ்ணன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
என்ன மாடு ஓரமா தம்பி பாருங்க.
மாட்டுக்கு பரிசு கிடையாது,
டேய் வெளிய போனே, ஓரமா போனே.
வெளியே போங்க.
மாடு இறுதி சுற்று மாடு பிடி மாடு 16 வா. ஏய் ஏய் தம்பி, டேய் 40 அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று. தம்பி இந்த வாரம் தம்பி, சாரி தம்பி.
பாலமேடு கிழக்கு தெரு பாளைய சார்பாக.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சுற்று இந்த மாடோட முடியுது.
முடிச்சு முதல் சுற்று முடிச்சு மாடு வெற்றி.